ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னத்த சமையலில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஏட்ட மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஏட்ட மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். மீதி பேலன்ஸ் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு குழம்பு வச்சுக்கலாம். ஓகே, அப்போ இனி நமக்கு இதெல்லாம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. இனி இதுலேக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து முதல்ல மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். மஞ்சத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அரைப்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுன்னு எடுத்திருக்கேன். நாலு தக்காளி, தாளிப்புக்கு இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை. நெக்ஸ்ட்டு வந்து கோகனட் ஆயில். நெக்ஸ்ட்டு வந்து புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்னு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு நல்லா க புளி க புழிஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மூடி தேங்காய். இந்த ஒரு மூடி தேங்காவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இந்த சின்ன வெங்காயத்தையும் தக்காளியையும் இந்த மசாலா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாமே அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த தேங்காவை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்துடலாம். இது நம்மளோட தேங்காய் வந்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்தாச்சு. இனி இதை வந்து நமக்கு வேறொரு பாத்திரத்திலேக்கு மாற்றி இந்த மாதிரி ஒரு சின்னதாக வேறு பாத்திரத்திலேக்கு மாற்றலாம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி மாற்றியாச்சு. இனி இது வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதே மிக்சி ஜார்லிக்கு நமக்கு நெக்ஸ்ட் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது மூணையும் இதுலேக்கு ஆட் பண்ணலாம். இப்போ இது கூட நமக்கு இந்த நாலு தக்காளியை கட் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணலாம். இனி இது வந்து ஒரு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்துடலாம்.
இப்போ வந்து நமக்கு இந்த மசாலையெல்லாம் சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து மசாலையெல்லாம் நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்செடுத்தாச்சு. இனி நெக்ஸ்ட்டு வந்து இனி இது வந்து மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த புளி நல்லா பிசைஞ்சு இது வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல இந்த புளியை வந்து பிசைஞ்சு வச்சது நமக்கு வடிகட்டலாம். நான் எப்பவுமே மீன் குழம்பு வைக்கும்போது குடம்புளி தான் போடுவேன். இன்னைக்கு சரி வித்தியாசமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வாழன் புளியை போட்டுக்கிறேன். குடம்புளி போட்டுருச்சுன்னா என் வீட்டில் என் குழந்தைங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. என்னோட ஹஸ்பண்டு நானும் மட்டும்தான் சாப்பிடுவேன். இது வந்து இதாக இருந்துச்சுன்னா என் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நமக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து புளியோட கசடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த அரிப்பையில தங்கிக்குவாங்க. மற்றது குழம்புல அப்படியே அது உள்ள போயிடும். அப்போ ஒரு மாதிரியாவே இருக்கும். இந்த நார், இந்த இந்த மாதிரி நார் எல்லாம் இருந்துச்சுன்னா அது உள்ள போயிடும். அப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சு வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வடிகட்டி வச்சு இனி வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு மண் சட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, சட்டி காயட்டும். இப்போ நமக்கு சட்டி எல்லாம் காஞ்சிருச்சு. சட்டி காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுறாங்க. காஞ்சிருச்சு, நமக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம தாளிக்க தாளிப்போம் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றினா போதும். இப்போ எண்ணெய் எல்லாம் காஞ்சிருச்சு, நமக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகும். ஸ்மெல் வருന്ന அளவுக்கு ஒன்று நல்லா ஃப்ரை ஆகட்டும். வித்தியாசமான மணம் வருவாங்க. தேங்காய் எண்ணெயில் நம்மளை வணக்கும் போது ஒரு வித்தியாசமான மணம் வருவாங்க. ஒன்று லைட்டாக ஒன்று கலர் சேஞ்ச் ஆகட்டும். இது கூட நமக்கு ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது வந்து நல்லா ஒன்று வணக்கி விட்டுடலாம். இப்போ நமக்கு இது ரெண்டும் கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இது ரெண்டும் ஒன்று லைட்டாக வணங்கியாச்சு. இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நமக்கு மசாலா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்னா இந்த மசாலையை இதுக்கு ஆட் பண்ணிடணும்.
இந்த மாதிரி எல்லா மசாலையும் இதுலேக்கு ஆட் பண்ண பிறகு இது ஒன்று எண்ணெய் பிரிஞ்சு வருന്ന அளவுக்கு வணக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து இது வணக்க வணக்க இதோட எண்ணெய் வந்து மேலே தெளியும். அந்த தெளியின் அளவுக்கு நமக்கு வணக்கி விட்டுக்கணும். இதோட பச்சை மணம் எல்லாம் போய் ஒன்று டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். தண்ணியே ஊற்றல இல்லை, அதனால இதோட பச்சை ஸ்மெல்லாம் ஒன்று போய் நல்லா ஒன்று லைட்டாக எண்ணெய் வந்து மேலே தெளிஞ்சு வரும். எதுக்கு அப்பப்போ இலக்கிட்டே இருக்கிறேன்னா அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் எல்லாம் ஒரு மேலே ரொம்ப எண்ணெய் ஊற்றுல, நம்ம தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றுவாங்க இல்லையா, அதனால அந்த பச்சை ஸ்மெல்லாம் போன பிறகு நம்ம என்ன பண்ணலாம்னா அரைச்சி வச்சிருக்கிற கோகனட்டை இதுலேக்கு ஆட் பண்ணலாம். இப்போ நமக்கு இந்த மசாலா எல்லாம் வந்து நல்லா ஒன்று இதாயிடுச்சு, ஸ்மெல்லாம் ஒரு மாறியாச்சு. இது நமக்கு இதுலேக்கு அரைச்சி வச்சிருக்கிற அந்த கோகனட்டை வந்து இதுலேக்கு ஆட் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து வணக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி குழம்பெல்லாம் உங்க வீட்டுல எல்லாம் எங்க யாராவது செய்திருக்கீங்களா? இந்த மாதிரி மீன் குழம்பெல்லாம் இதை மாதிரி செஞ்சிருக்கீங்களா? செய்யலைன்னா இதே போல ஒரு தடவை செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நமக்கு புளி கரைசலை வந்து இதுலேக்கு ஆட் பண்ணி புளியை வந்து கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஓரளவுக்கு ஆட் பண்ண பிறகு புளி தேவையில்லை, அதிகம் வந்து புளி தேவை இருக்கு அப்படின்னா பார்த்துட்டு நமக்கு பேலன்ஸ் ஊற்றலாம். இப்போ நமக்கு என்ன பண்ணலாம்னா இந்த தேங்காய் ஆக்கி வச்சிருக்க இந்த பாத்திரத்துல தண்ணி வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக உப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து கொதிக்க விடலாம்.
சால்ட்டு போட்டுக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா, தேவைப்படுமா அப்படின்னு செக் பண்ணலாம். இப்போ இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இனி வந்து இது நல்லா வந்து கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க வச்சிடும். இப்போ நம்மட மசாலையெல்லாம் கொதிச்சாச்சு. இப்போ நமக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த மீன் கழுகி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற இந்த மீனை வந்து ஒவ்வொன்றா இதுக்கு ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஆட் பண்ணலாம். இப்போ எல்லா மீனையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இனி நமக்கு இதை ஒன்று திளைக்கட்டும். லைட்டாக வந்து இப்படி இலக்கி விட்டுடலாம். நல்லா திளைக்கட்டும். அப்போ நம்மளோட குழம்பெல்லாம் மீன் குழம்பெல்லாம் கொதிச்சாச்சு, ஓரளவு குறுகியாச்சு. இனி நமக்கு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். இது வந்து நெக்ஸ்ட் அடுப்பில் இந்த பக்கம் பக்கத்தில் அடுப்பில் கொஞ்சம் கம்மியான மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து அந்த ஸ்டவ்ல வச்சாச்சு. இனி நமக்கு இந்த பக்கம் ஸ்டவ்ல தாளிப்புக்கு ஒரு பேன் அடுப்பில் வைக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காஞ்சிருச்சு. நமக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இனி நமக்கு இதுலேக்கு கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சாச்சு. இனி நமக்கு இதுலேக்கு கொத்தி அரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூட நமக்கு இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ இது வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இனி நமக்கு இதுலேக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு முள்ளு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வந்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி இது வந்து நமக்கு குழம்புலேக்கு ஆட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இனி நமக்கு ഇതിലേക്ക് ஒரு നുള്ളളവിന് வெந்தயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ நம்மட மீன் குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் உங்கள் வீட்டிலும் நீங்களும் சமைச்சு பாருங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்டியான மீன் தான் வாங்கியிருக்காங்க. அப்போ நல்லா ஏட்ட மீன் குழம்பு வச்சாச்சு. இதே போல் உங்கள் வீட்டிலும் சமைச்சு பாருங்க. பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.